Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வசனம் சங்கீதம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். ஆமேன், அல்லேலூயா. இன்றைய நாளிலும் நீங்கள் அநேக இடங்களிலே அவமானங்கள், நிந்தனைகள், போராட்டங்கள், வேதனைகளை அனுபவித்து கொண்டிருந்தீர்கள் என்றால் தேவன் சொல்கிறார், அவர் அந்த அவமானங்களையும் நிந்தனைகளையும் எடுத்து போட வல்லவராய் இருக்கிறார். உங்களுடைய துன்பங்களை மாற்ற அவரு அவராலே கூடும். இன்றைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு அம்மாவாக, அப்பாவாக, ஒரு நண்பனாக, தோழனாக, கணவனாக, பிள்ளைகளாக அவர் உங்களுடன் இருக்கிறார். யார் மறந்தாலும் அவர் மறவாத தேவனாய் இருக்கிறார். நாம் ஒன்றை கவனித்து பார்த்தோமானால் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அன்னாள் என்கிற ஒரு பெண்ணை குறித்து. அன்னாள் அநேக துன்பங்களை அனுபவித்தாள். தனக்கு குழந்தை இல்லாததினால் மனவேதனையிலும் மன கஷ்டத்திலும் மனபாரத்திலும் நிந்தனைகளை அவமானங்களை சந்தித்து கொண்டு துன்பங்களை சந்தித்து கொண்டு அவர் வேறு மனிதர்களிடம் போகவில்லை, நண்பர்களிடம் போகவில்லை, அவளுடைய தாய் தகப்பனிடம் போகவில்லை. அவள் போன ஒரே இடம், அன்னாள் போன ஒரே இடம் தேவனுடைய பாதம், தேவனுடைய ஆலயம். இன்றைய நாளிலும் நமக்கு ஒரு துன்பம் வருகிறது என்றால் நாம் செல்வது முதலில் நமக்கு தெரிந்தவர்கள், நெருங்கிய நண்பர்கள், நெருங்கியவர்களிடம் அல்லது நமது அயலார்களிடம். நாம் நம்முடைய கவலைகளையும் துக்கங்களையும் அவமானங்களையும் துன்பங்களையும் சொல்லும் பொழுது அவர்களால் முடிந்ததை அவர்கள் சொன்னாலும் நம் மனதிற்கு அது ஒரு ஆறுதல் தராது. ஆனாலும் தேவனாகிய ஆண்டவருடைய பாதத்தில் நாம் உட்கார்ந்து அவரிடத்தில் நம்முடைய கவலைகள், துக்கங்கள், அவமானங்களை சொல்லும்போது அந்த நிந்தனைகளை போக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் விடுவிக்கிறவதில் வல்லவராய் இருக்கிறார். அதே போலதான் ஆகாரானவள் தன்னுடைய பிள்ளைக்காக கண்ணீரோடு நின்றாள். தன்னுடைய பிள்ளைக்காக வைத்திருந்த தண்ணீரும் தீர்ந்து போகும் வரையும் அவளுக்கு ஆண்டவருடைய கண்களில் தயவு இல்லை. ஆனாலும் அவளுடைய குழந்தை இறந்து போகிறதை பார்க்க முடியாமல் தூரமாய் நின்று கண்ணீரோடு நின்ற ஆகாரை தேவன் காண்கிறார். ஆகாருக்கு கண்களை திறந்து ஆகாருக்கு ஒரு துறவியிலிருந்து தண்ணீரை வரவேற்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் இன்று அவமானங்களினாலும் துன்பங்களினாலும் துக்கங்களினாலும் கண்ணீரோடு இருக்கிறீர்கள் என்றால் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் பாதத்தில் உட்காரும் பொழுது அவர் உங்கள் துன்பங்களை நீக்குகிறவராய் அகற்றுகிறவராய் இருக்கிறார்.
அநேக காரியங்களிலே நாம் தோற்று போகலாம், வெற்றியை காணாமல் இருக்கலாம், எங் நம்முடைய காரியங்கள் நினைத்தது நடக்காமல் இருக்கலாம், அநேக காரியங்களிலே நமக்கு வேண்டிய எதுவும் நடக்காமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய சித்தத்தின்படியும் அவருடைய விருப்பத்தின்படியும் அவருடைய எண்ணங்களின்படியும் நாம் நம நடந்து கொண்டோமானால் நமக்கு அது வாய்க்க பண்ணப்படும். சிங்கக்கெபியிலே தூக்கி போடப்பட்டவர்களும் அக்கினியிலே தூக்கி போடப்பட்டவர்களும் காப்பாற்றப்படுவார்களானால் நாம் இந்த அவமானங்களிலும் இந்த நிந்தனைகளிலும் இந்த போராட்டங்களிலும் இருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள வல்லவர்களாய் இருக்கிறோம். ஆம், கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் யாரேனும் தேவனை அறியாதபடி இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் உங்களுக்கு தேவன் கிருபையும் இரக்கமும் பாராட்டி உங்கள் அவமானங்களை உங்கள் துன்பங்களையும் நீக்க வல்லவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவே உண்மையான மீட்பர் என்று ஏற்றுக்கொண்டு அவரோடு நடங்கள். அவர் உங்கள் காரியங்களையும் உங்கள் துன்பங்களையும் நீக்கி போட வல்லவராய் இருக்கிறார். ஆமேன். அல்லேலூயா. God bless you.